மதுரையில் இருந்து ஒரே காரில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் மதுரையில் இருந்து ஒரே காரில் முன்னாள் முதல்வர் OPS முன்னாள் அமைச்சர் KA செங்கோட்டையனும் ஒரே காரில் பயணம். விவரங்களுடன் செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், இது குறித்தான தகவல்கள்.
வணக்கம். முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழாவை முன்னிட்டு பசும்பொன் கிராமத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக ஒரே காரில் செங்கோட்டையனும் OPS இருவரும் ஒரே காரில் பயணித்து அங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது கட்சியினர் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது பிறந்தநாள் மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு மதுரையில் இருந்து பல்வேறு கட்சி அரசியல் பிரமுகர்கள் பசும்பொன் கிராமத்தில் உள்ள தேவரின் நினைவிடத்திற்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன்படி இன்று காலையிலிருந்து தமிழக முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருந்த நிலையில மதுரை ஓட்டலில் தங்கியிருந்த செங்கோட்டையன், அதாவது கே செங்கோட்டையன் மற்றும் மதுரையிலிருந்து அவர் பெரியகுளத்திலிருந்து வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருவரும் தனியார் ஓட்டலில் சந்தித்துக் கொண்டனர். தல்லாகுளம் அருகே இருக்கக்கூடிய தனியார் ஓட்டலில் சந்தித்து பேசினர். பின்பு இருவருமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் காரில் செங்கோட்டையன் ஏறிக்கொள்ள இருவர் ஒரே காரில் பயணித்து தற்பொழுது பசும்பொன் கிராமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு அவர்கள் அதே காரில் மீண்டும் மதுரைக்கு பயணிக்க உள்ளார்கள். இது அதிமுக கட்சியினரிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ராஜ்குமார், விவரங்களுக்கு நன்றி. மதுரையிலிருந்து ஒரே காரில் முன்னாள் முதல்வர் OPS முன்னாள் அமைச்சர் KA செங்கோட்டையனும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தை நோக்கி ஒரே காரில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என EPS Sengottaiyan வலியுறுத்தி வந்த நிலையில் தற்போது இருவரும் ஒரே காரில் பசும்பொன் நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கின்றனர். தேவர் ஜெயந்தி மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு பசும்பொன் சென்று தேவருக்கு மரியாதை செய்ய OPS KAS செங்கோட்டையனும் ஒரே காரில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியை பார்க்கிறோம். விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான முழு விவரங்கள்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி மற்றும் குருபூஜை விழா ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் இன்றும் கொண்டாடப்படுகின்றது.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக அவருடைய நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய பசும்பொன் கிராமத்தை நோக்கி தமிழகத்தினுடைய முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் தற்பொழுது வருகை தந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் அமர்ந்து செல்லக்கூடிய அந்த புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. பசும்பொன்னில் மரியாதை செலுத்துவதற்காக அதிமுகவின் சார்பில் பல்வேறு தலைவர்களும் செல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் பசும்பொன்னுக்கு சென்று முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக ஈரோட்டிலிருந்து பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். ஆனால் அதிமுகவை சார்ந்த அவர் தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு இணைந்து ஒரே காரில் பயணம் செய்திருப்பது முக்கியத்துவம் கொண்டதாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரை அதிமுக மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றார். தன்னையும் டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களையும் சசிகலா உள்ளிட்டவர்களையும் அதிமுக மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. அதே போன்ற ஒரு கோரிக்கையினை செங்கோட்டையன் முன்வைத்திருக்கின்றார். அதிமுகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்களை கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு வேண்டுகோளை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கான நிர்பந்தத்தை கூட அதிமுக தலைமைக்கு அவர் ஏற்படுத்தினார். உடனடியாக ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அனைவரையும் மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அப்போதுதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்பது செங்கோட்டையனுடைய கருத்தாக இருந்து வருகின்றது. அதற்கு அதிமுக தலைமை சற்றும் செவிசாய்க்காமல் இருந்து வரக்கூடிய நிலையில்தான் அதிமுக தலைமைக்கு ஒரு கெடுவினையும் செங்கோட்டையன் விதித்திருந்தார். ஆனால் அந்த கெடு விதிக்கப்பட்ட காலம் முடிந்த பிறகும் கூட செங்கோட்டையன் எந்த விதமான அதிரடி நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது செங்கோட்டையன் இன்று ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் சென்றிருக்கின்றார். வழக்கமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அதிமுகவில் யாரும் கருத்து சொன்னாலே அவர்கள் கட்சியை விட்டு உடனடியாக நீக்கப்பட்டு விடுவார்கள். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தோடு ஒரே காரிலே அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பசும்பொன் கிராமத்திற்கு செங்கோட்டையன் சென்றிருப்பது அதிமுக தலைமைக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக அதிமுக தலைமை செங்கோட்டையன் மீது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்தின் பெயரை குறிப்பிடாமல் அவருக்கு ஆதரவாக பேசிய நிலையிலேயே அதிமுக பொதுச் செயலாளர் செங்கோட்டையனுடைய கட்சி பதவிகளை எல்லாம் பறித்திருந்தார். மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளிலிருந்தும் தலைமை கழக நிர்வாகி என்கின்ற ஒரு நிலையிலிருந்தும் அவருடைய பொறுப்புகளிலிருந்து செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது ஓ பன்னீர்செல்வத்துடன் அவர் ஒரே காரில் சென்றிருப்பது அதிமுக தலைமை மீண்டும் அவர் மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிமுகவை பொறுத்தவரை மீண்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது என்பதை அதிமுக தலைமை தொடர்ந்து சொல்லி வருகின்றது. நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், இனி ஒருபோதும் சேர்க்க முடியாது என்ற கருத்தை சொல்லி வருகின்றார்கள். செங்கோட்டையனை போன்ற ஒன்றிரண்டு நிர்வாகிகள் மட்டும்தான் ஒரு சிலரை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா தொடர்பான தங்களுடைய நிலைப்பாடுகளை அறிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அந்த கெடுவை விதித்திருந்தார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மாதத்திற்குள் அந்த இணைப்புகளை எல்லாம் அவர் செய்து முடிக்க வேண்டும் என்று. ஆனால் ஒரு மாதத்திற்குள் அந்த இணைப்புகளை எல்லாம் அதிமுக தலைமை மேற்கொள்ளவில்லை. எனவே செங்கோட்டையன் அடுத்த கட்டமாக அதிரடி பாய்ச்சலுக்கு தயாராவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலே அமைதியாகிவிட்டார் செங்கோட்டையன். அது மட்டுமல்லாமல் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பேசியதன் காரணமாக தன்னுடைய கட்சி பதவிகளையும் இழந்துவிட்டு அதிமுகவிலே ஒரு தொண்டர் என்ற நிலையில் தான் தற்போது செங்கோட்டையன் இருக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையிலும் செங்கோட்டையன் இன்று எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு ஒரு துணிச்சலான முடிவாக அவருடைய ஆதரவாளர்களால் பார்க்கப்படுகின்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நினைவு நாளில் இருந்து அதிமுக தலைமைக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்வதற்கு செங்கோட்டையன் ஆசைப்பட்டிருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் இந்த பசும்பொன் விழாவிற்கு ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து அவர் பயணம் செய்திருக்கின்றார் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து அவர் பயணிக்க வேண்டும் என்ற முடிவினை எடுத்திருந்தால் அதை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அவர் மேற்கொண்டிருக்க முடியும். பல்வேறு பொது நிகழ்ச்சிகளில் ஓ பன்னீர்செல்வம் பங்கேற்ற நிகழ்ச்சியிலே செங்கோட்டையனும் பங்கேற்பதற்கான சூழ்நிலை கடந்த ஒரு மாதமாக இருந்தது. இருந்தாலும் அவர் நேரடியாக ஓ பன்னீர்செல்வத்தை சந்திப்பதை தவிர்த்து வந்தார், சட்டப்பேரவை உள்ளிட்ட இடங்களிலும் கூட. அப்படி இருக்கும் பொழுது பசும்பொன் கிராமத்திற்கு ஓ பன்னீர்செல்வம் செல்லும் பொழுது அவரோடு சேர்ந்து ஒரே காரிலே செங்கோட்டையன் பயணித்ததற்கான காரணம் என்ன என்பது அரசியல் ரீதியாக ஒரு முக்கியமான கேள்வியினை எழுப்பியிருக்கின்றது. அதிமுக தலைமையை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக தொடங்கியிருக்கின்றார்கள். கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகளை குறிவைத்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். கூட்டணியை பலப்படுத்த வேண்டும், பெரிய கட்சிகளை கூட்டணியில் இணைக்கப் போகின்றோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar உள்ளிட்டவர்கள் எல்லாம் Vijay கூட்டணிக்கு வந்தால் துணை முதலமைச்சர் பதவியை தருவோம் என்றே சொல்ல தொடங்கியிருக்கின்றார்கள். அந்த அளவு தேர்தலை எதிர்கொள்வதற்கு கூட்டணிக்கான ஆயத்த பணிகளிலே அதிமுகவின் முக்கிய நபர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் செங்கோட்டையன் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது அதிமுக தலைமைக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரை நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் என்ற நிலைப்பாட்டில் அந்த கட்சியினுடைய தலைமை ஒரு திடமான முடிவோடு இருக்கின்றார்கள். எந்த வகையிலும் அந்த முடிவில் இருந்து மாற்றத்திற்கு உட்படுவதில்லை என்பதில் அதிமுக தலைமை தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் செங்கோட்டையன் இன்று ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் பயணித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ராமநாதபுரத்தினுடைய பசும்பொன் கிராமத்திற்கு ஓ பன்னீர்செல்வத்தோடு அவர் பயணம் செய்திருக்கின்றார் என்பது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய தலைவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்கின்ற தன்னுடைய கருத்தின் அடிப்படையில் அவர்களோடு இணைந்து செங்கோட்டையன் செயல்பட தயாராகிவிட்டார் என்று பொருள்படக்கூடிய வகையிலாக அரசியல் ரீதியாக இந்த ஒரு சூழ்நிலையை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.